Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம 15,000 ருபீஸ் salary யில் எப்படி வந்து பட்ஜெட் பிளான் பண்ணலாம். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வெளியே எங்கேயும் கடனும் வாங்காமல் ப்ளஸ் இதில் எப்படி வந்து savings பண்ணலான்றதான் வந்து நான் ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருக்கேன். இது எதுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு அன்வான்டாக வந்து செலவுகள் அதிகம் பண்ணி அதுக்கப்புறம் அது பட்ஜெட்குள்ளே கொண்டு வர பட்ஜெட் பிளானிங்கிற விஷயமே இல்லாமல் தான் இப்போ நிறைய போயிட்டுருக்கு. ஸோ வந்து அதுக்காக தான் இந்த பட்ஜெட் பிளானிங் கொண்டு வந்திருக்கேன். இனி ஃபர்தராக நம்ம சேனலில் டெய்லியும் வந்து ஒரு ஃபினான்ஷியலான வீடியோஸ் ப்ளஸ் என்னோடய savings, நான் எப்படி savings பண்ணுறேன், நான் எப்படி ஜுவல்ஸ் வந்துட்டு வாங்குகிறேன், நான் எப்படி வந்துட்டு ஆர்டி போடுறேன், நான் எப்படி வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸில் ஆட் ஆகியிருக்கேன், ப்ளஸ் வந்து சிப்பெல்லாம் நான் எப்படி போட்டுட்ருக்கேன், ஷேர் மார்க்கெட்டில் வந்து எப்படி ஸ்டாக்ஸ் வாங்கிட்டுருக்கேன்ற என்னோட நான் டெய்லி பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எல்லா வீடியோஸும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து எனக்கும் ஒரு மோட்டிவேஷனல். ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லும் போது நான் கரெக்டாக பார்த்து எல்லாம் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அதேமாதிரி நான் பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆகிட்டுருக்கனால தான் நான் அது உங்க கூட ஷேர் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோஸ் கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்கமிங் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். ஸோ என்னால் ரொம்ப நாளாக வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்ன்றனால நிறைய பிரேக் ஆகிடுச்சு. ஸோ வந்து சேனலை கண்டினியூ பண்ண முடியல. இன்னிலேருந்து ஃபர்தராக வந்துட்டு இந்த நியூ இயர்லேருந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணலான்ட்டு தான். ஸோ இன்றைக்கி 19th ஜான்வரியிலேருந்து நம்மளோட வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மந்த்லி பிளானிங்கில் ஸோ நான் எழுதியிருக்கிறது இதுதான் பட்ஜெட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது நம்மளோட பட்ஜெட் கிடையாது. ஸோ வந்து இது நார்மலாக, அதாவது என்னால் இதுக்கும் இதுதான் வந்து மேக்ஸிமம் பட்ஜெட். ஸோ வந்து இதிலிருந்து எப்படி கம்மி பண்ணணும்னு தான் பார்க்கணுமே தவிர இதுலேருந்து நம்ம அதிகம் பண்ணிடவே கூடாது. இப்போ கண்டிப்பாக வந்து பட்ஜெட்டுன்றது இன்றைக்கி ஒரே நாளாக நீங்கள் போட்டு இன்றைக்கே வந்து கண்டிப்பாக நம்மளால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இப்போ இத்தனை நாள் பட்ஜெட் போடல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நம்மளால் வந்து நிறைய விஷயம் பண்ண முடியும். ஸோ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 15,000 ருபீஸ் பட்ஜெட்க்கு வந்துட்டு என்ன பிளான் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரைஸ் 1000 ருபீஸ்க்கு ஒரு மந்த்லி வந்து எவ்வளோ 25 kg வந்து நம்ம வந்து ரைஸ் வாங்குவோம் இல்லைங்களா. 25 kg chip வாங்கணும் அப்படின்னா 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய்க்குள்ளே நம்ம வாங்கலாம். கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து இப்போ 4 பேர், ஒரு ஹஸ்பண்ட், ஒய்ஃப், 2 குழந்தைங்க அப்படின்னா 15,000 ருபீஸ்ன்றது இப்போ இருக்கிற காலத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியான salary. அதாவது ஒரு ஹஸ்பண்டோட salary மட்டும் வைக்கலாம், இல்லை ஒய்ஃபோட salary மட்டும்தான் இதில் நம்ம கணக்குலவே எடுத்துக்க முடியும். ஸோ வந்து நம்ம ஆனால் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நம்மளால் இந்த 15,000 வச்சு நம்ம வந்துட்டு பெரிய பணக்கார ஆக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ அதுக்கான நான் அடுத்தடுத்த பிளான்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து 15,000 ருபீஸ்க்கு நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து 1000 ருபீஸ்.
ஆயில் வந்து ஒரு லிட்டர் வந்து 180லேருந்து 200 வரைக்கும் வருது. ஸோ 4 லிட்டர் ஆயில் வந்து கணக்கு எடுத்திருக்கேன், 800 ருபீஸ். காய்கறி வந்து ஒரு வாரத்துக்கு 300 ரூபாய். ஏன்னா தக்காளி வெங்காயமோட ரேட் நினச்ச மாதிரி மாறிட்டே இருக்கும். ஸோ அது நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் நமக்கு 2 கிலோ தக்காளியும் 2 கிலோ வெங்காயமும் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ 1200 ருபீஸ். மளிகை சாமான் ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய். பால் வந்து 1000 ரூபாய். அதாவது 1.5 லிட்டர், சாரி 1 லிட்டர், 1 லிட்டர் வந்து 50 ரூபாய் நம்ம கணக்கெடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எல்லா நாளும் நம்ம 1 லிட்டர் வாங்க போகிறதில்ல. ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் 1 லிட்டர் வாங்கலாம், இல்லை ஆஃப் லிட்டர் வாங்கலாம், குழந்தைங்களை பொறுத்து. இப்போ கேஸ் வந்து 1200 ருபீஸ். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான், ஹஸ்பண்ட், 2 குழந்தைங்க, அம்மா அப்பா எல்லோரும் சேர்ந்து 45 டேஸ்க்கு சிலிண்டர் வருது. ஸோ வந்து நீங்கள் எப்படி வந்து யூசேஜை பொறுத்து இருக்கீங்களோ அதை வச்சு தான் நம்ம பட்ஜெட்குள்ளே வரும். ரொம்ப அதிகமாக கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணவும் கூடாது. ரொம்பவே வந்து நம்ம எப்படி கம்மி பண்ணுறதுன்றதும் நம்ம அதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பட்ஜெட்டில் 1200 ருபீஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து கரண்ட் பில் 600 ருபீஸ். அதாவது இந்த 600ன்றது 1 மந்த் கிடையாது, 2 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் 600 ருபீஸ் நமக்கு வரும். இப்போ நமக்கு வந்து 15,000 ருபீஸ் தான் நம்மளோட salary ன்னும் போது நம்ம போய் 10,000 ரூபாய் வாடகைக்கு கண்டிப்பாக குடியிருக்க மாட்டோம். நம்மளோட salary யே 15,000னா நான் இதுலேருந்து நம்ம ஒரு பங்கு ரெண்டு, அதாவது அஞ்சா வந்து நம்ம பிரித்தா என்னவோ அதுதான் நம்மளோட ரெண்டாக இருக்கணும். அதுக்கு மேலே நம்மளோட ரெண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ 3000 ருபீஸ். மந்த்லி ரீசார்ஜ் வந்து 400. நான் இதுக்கு என்ன பிளான்னா, நீங்கள் இதை வந்து நீங்கள் ப்ரீபெய்டாக ரீசார்ஜ் பண்ணுறதை விட போஸ்ட்பெய்டாக போயிட்டீங்க அப்படின்னா ப்ரீபெய்டு வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ 28 டேஸ். ஸோ 28 டேஸோ இல்லை 30 டேஸோ. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் வந்து நம்ம போஸ்ட் பெய்டாக பண்ணிட்டோம்னா மந்த்லி வந்து நம்ம 2 நம்பர் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 நம்பர் வரைக்கும் நம்ம போஸ்ட் பெய்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கனெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசார்ஜ் பில் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். 400லேருந்து இன்னும் 300 அந்த மாதிரி வரும். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர், என்னோடது ஹஸ்பண்டு, ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு சிம், மொத்தம் 3 சிம் சேர்ந்தே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 380 ருபீஸ் தான் போஸ்ட் பெய்டில் வருது. ஸோ ப்ரீபெய்டுன்ற போது நமக்கு கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து நமக்கு வந்து பெர் கேஜி 250 ருபீஸ் சிக்கன் அப்படின்னா கூட நமக்கு வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் எடுத்தால் கூட நமக்கு 1000 ருபீஸ் கண்டிப்பாக வேணும். அப்படி மட்டன் எடுக்கிற மாதிரி இருந்தால் வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து மட்டன் ரேட் அதிகம் இல்லைங்களா, அதனால. அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு நான் 1000 வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்த்தா 14,400 ருபீஸ். ஸோ கம்பல்சரி நமக்கு தேவையானது பெட்ரோல் கண்டிப்பாக நமக்கு வேணும் 1200. இது எல்லாமே வந்து நம்ம ஒரு லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இது. பேலன்ஸ் இருக்க 600 என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்க கணக்கு பிரகாரம் ஆர்டி ஒன்று போட்டு 600 வந்து நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா அது இயர்லி ஆகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கையில் வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து நிற்கும். அதாவது 600னா எவ்வளோ ஆச்சு இன்டூ 12. ஸோ வந்து 6000 வந்து 6000 7200 ப்ளஸ் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்க்கும் போது ஒரு 8500 ருபீஸ். ஏன்னா பேங்க் ஆர்டின்னும் போது நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்ல எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் வந்து மினிமலாக நம்ம எதிர்பார்க்கலாம். 8500க்குள்ளே வந்துச்சுன்னா கூட ஒரு 5000 அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்கூல் ஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் ஃபீஸ்க்கு இப்படி தான் நம்மளால் இதில் யூஸ் பண்ண முடியும் இப்போ போட்டிருக்க பட்ஜெட். பட் ஆனால் இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணோம் அப்படின்னா அரிசி வந்து 1000 ருபீஸ். ஸோ உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து உங்களால் வந்து வீக்லி டெய்லி நான் வந்து மார்னிங்கு ஆஃப்டர்நூனு நைட்டுன்னு சொல்லி நான் ரைஸ் தான் எடுப்பேன் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக 1000 ரூபாய் அரிசி 25 கிலோ கண்டிப்பாக தேவைப்படும். இல்லை நான் கம்மி பண்ணிக்க முடியும், நான் வந்து மார்னிங்கும் டிஃபன் நைட்டும் டிஃபன் மத்தியானத்துக்கு மட்டும் ரைஸ் அப்படின்னா நம்ம வந்து ரேஷன் அரிசி வந்து வாங்கிக்கலாம். சூப்பராக இட்லி தோசை வரும். எங்கள் வீட்டிலலாம் அதில் தான் போடுவோம். ஸோ அதில் செம்மையான இட்லி தோசை வரும். ஸோ அதில் போட்டோம் அப்படின்னா நம்மளால் இதில் வந்துட்டு அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு 200 ருபீஸ் வந்து இதில் கண்டிப்பாக நம்மளால் மிச்சம் பண்ண முடியும். ஆயில் கண்டிப்பாக நமக்கு வேணும், ரேட் கம்மி பண்ண ஆகாது. வெஜ்ஜீஸில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்து எப்படி வந்து குக் பண்ண, எப்படி நம்ம வந்து செய்கிறோம் ஆல்டர்னேட்டிவ் பண்ணிட்டு ஒரு 100 ருபீஸ் வந்து மிச்சம் பண்ண முடியுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக பண்ணலாம். மளிகை சாமான்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ருபீஸ். இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஆல்ரெடி வாங்கின ப்ரொவிஷனில் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். ஸோ அதுக்கு மேனேஜ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கோங்க. ஸோ மில்க் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்துட்டு 28 ருபீஸ் அப்படின்னா 31 டேஸ்னு வச்சுக்கலாம். 30 டேஸ்ன்னு கணக்கப்பட்டால் கூட 3900 ருபீஸ் வந்துடுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஏதாவது நம்ம வாங்கலை அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கு பார்த்தா கூட ஒரு 50 ருபீஸ் நமக்கு அதில் மிச்சமாகும். கரெக்டாக கணக்கு போட்டோம்னா 50 ருபீஸ் மிச்சமாகும். நெக்ஸ்ட்டு கேஸில் நமக்கு வந்து கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1100 தான் வந்துட்டுருக்கு. இல்லைன்னா 1932 ருபீஸ் இந்த மந்த் நான் வந்து கேஸ் வாங்கினது. ப்ளஸ் வந்து 15 ருபீஸ் 950 போக ஒரு 250 ருபீஸ் நமக்கு இதில் மிச்சமாகும். அப்படி இப்படி ரேட் ஏறினா கூட நமக்கு 1000 ருபீஸ்க்கு மேலே போகாது. ஸோ 200 ருபீஸ் மிச்சமாகும். ஸோ கரண்ட் பில் 600 ருபீஸ். கரண்ட் பில்லுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மள ஜாப்க்கு போகிறவங்களா வந்து இன்னுமே கம்மியாகும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து 2 மந்த்ஸ் வந்து 600 ருபீஸ் வருது. இது 2 மந்த்ஸ் வந்து 600 ருபீஸ்னால் நீங்கள் பெர் மந்த்க்கு எவ்வளோ எடுத்து வச்சா போதும், 300 எடுத்து வச்சா போதும். ஸோ வந்து நீங்கள் அதுலேயுமே வந்து நம்ம 300 ருபீஸ் இல்லை எனக்கு 600 தான் வருது, 2 மந்த்ஸ் 1200 வருதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. பெட்ரோல் வந்து எங்களுக்கு வீக்லி 300 கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகணும். இப்போ 1200 ருபீஸ். ஏன்னா கிட்ட தான் ரெண்டு பேர் ஆஃபீஸுமே வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதனால 1200 கண்டிப்பாக தேவை. ஸ்நாக்ஸில் நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கலாம். வீட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு 300 ருபீஸ் கம்மி பண்ணிக்கலாம். 700 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம்.
நான்வெஜ் எல்லாமே கண்டிப்பாக வரும், ரீசார்ஜ் கண்டிப்பாக வரும். ரெண்ட்டில் மாற்ற முடியாது. ரெண்டில் 3000 ப்ளஸ் வந்து உங்களுக்கு 200 ருபீஸ் கூட எக்ஸஸ் வரும். ஏன்னா தண்ணிக்கு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, 3200. இப்போ இதில் பாருங்கள், 100, 200, 300, 500, 700, 750, 1050 rupees நம்மளால் இதில் மிச்சம் பண்ண முடியுது. ஸோ இந்த 1050ன்றது நம்ம நினைக்கலாம், நமக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த 1050 ப்ளஸ் இந்த 600 200 போச்சு இல்லைங்களா, இதில் நம்ம 200 எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த 1000 ப்ளஸ் வந்து இதில் இருக்கிற வந்து ஒரு 400, இந்த 1450-யை நம்ம ஒரு ஆர்டி போட்டு வச்சோம் அப்படின்னா இயர்லி என்னாச்சுன்னு பாருங்கள், நம்ம அசால்ட்டாக நம்ம ஃபீஸுக்கான ஒரு குழந்தைக்கான ஃபீஸ் அமௌண்ட் நமக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா வந்து 15,000 ருபீஸ்லேருந்து 20,000 ருபீஸ் கண்டிப்பாக நம்ம ஒரு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த அமௌண்ட்டை நம்ம இதுலேருந்து கொண்டு வந்துடலாம். இப்படி தான் நம்ம savings பண்ணணும். இல்லை உங்களுக்கு நல்ல நம்பிக்கையான இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு சிட்டு போடலாம். சிட்டு போட்டிங்கனாலும் நமக்கு நல்ல வந்துட்டு ஒரு நம்பிக்கையான இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் சிட்டு போடுறீங்களோ இல்லை குலுக்கல் சீட்டெல்லாம் போட்டிங்கன்னா முன்னாடியே நமக்கு எடுக்க முடியும். அதே மாதிரி தள்ளெல்லாம் இருக்காது. கொஞ்சம் நமக்கு ரீசனபிளான நல்ல ஒரு இடமா பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் பிளான் பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக savings உ கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும், கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் இது வந்து வெறும் 15,000 ஒரு ஃபேமிலியில் ஒரே ஒருத்தர் தான் ஒரு இன்கம் இருக்குது அப்படின்னா நம்ம ஃபேமிலி இப்படி ரன் பண்ணால் மட்டும்தான் இயர்லி ஒரு ஃபீஸுக்கே நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு செலவுக்காக நம்ம மந்த்லி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 50-100 நம்ம கையில் இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு அடுத்து கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக ஃபேமிலியை நம்ம பட்ஜெட் பண்ணி தான் கொண்டு போய் ஆகணும். ஸோ வந்து பட்ஜெட் வந்துட்டு very very important friends. So budget பண்ணி நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணோம் அப்படின்னா நம்ம சூப்பராக வந்து ஃபேமிலியை நம்ம ரன் பண்ணி கொண்டு போகலாம், நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்கு வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ருபீஸ் பட்ஜெட் பிளானிங்கில் எப்படி இயர்லி ஒரு 50,000 ருபீஸ் சேவ் பண்ணலான்றதை நான் காட்டுறேன். அடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ருபீஸ் salary இல் பட்ஜெட் பிளானிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோவும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நிறைய savings பிளான்ஸுமே வந்துட்டு இந்த வீடியோஸில் நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோவில் இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.